வணக்கம் நண்பர்களே, இன்று வண்ண கோலங்கள் பகுதி நான்கு உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். பார்த்து மகிழுங்கள். வீட்டு வாசலில் கோலமிடுங்கள். பலரையும் கவரும் வண்ணம் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை நமது சேனலில் தொடர்ந்து பார்க்கலாம். உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உற்றார் உறவினர் அனைவருக்கும் தெரிவிப்பதோடு லைக் போட்டு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம் நண்பர்களே, கலியுகம் எப்படி இருக்கும் என்பதை விளக்கும் மகாபாரத கதை.
நன்றி, வணக்கம்.
ஒரு நாள் பஞ்ச பாண்டவர்களில் சகாதேவன் சந்தைக்குள் நுழைந்து கண்ணில் பட்ட குதிரையை பார்த்து விருப்பப்பட்டு குதிரையின் உரிமையாளரிடம் விலை கேட்கிறான். அவர், இது விற்பனைக்கல்ல, என் கேள்விக்கு பதில் சொன்னால் பரிசு. ஒரு பெரிய கிணறு, அதில் தண்ணீரில் தண்ணீர் அந்த தண்ணீரால் ஏழு சிறிய கிணறு நிரப்ப முடியும். ஆனால் ஏழு கிணறில் உள்ள தண்ணீரை பெரிய கிணறுடன் நிரப்ப முடியாது. சகாதேவனால் பதில் சொல்ல முடியாமல் அங்கேயே அமைதியாக இருந்து உட்கார்ந்து விட்டான். பின்னர் நகுலன் அவரை தேடி வரும்போது அதே குதிரையை பார்த்து ஆசைப்பட்டு ஒரு ஊசையின் ஊசியின் ஓட்டையில் ஒரு யானை போய்விட்டது. ஆனால் வால் போகவில்லை. ஏன்? வியாபாரி கேட்ட கேள்விக்கு நகுலனும் பதில் சொல்லவில்லை. சகாதேவனுடன் அமைதியாக உட்கார்ந்து விட்டான். பின்னர் வந்தார் அர்ஜுனர். அவனிடம் ஒரு கேள்வி. வேலி போடப்பட்ட ஒரு வயல் அறுவடை நேரத்தில் விளைச்சல் ஒன்றும் காணவில்லை. ஆனால் வேலி மட்டும் அப்படி உள்ளது. மூன்று பேரும் மூன்று கேள்விக்கும் பதில் சொல்லாமல் மௌனம். அரண்மனையில் தர்மர் திகைத்தார். எங்கே என் தம்பிகள் என்று பீமனை அனுப்பினார். பீமன் வந்து சென்று வந்து தம்பிகளை விசாரித்து முழு விவரங்களையும் தர்மரிடம் சொல்ல, அதை கேட்ட அவர் ஆழ்ந்த வருத்தம் அடைந்து, கலிகாலத்தை நிர்ணயிக்கும் காலபுருஷன் தான் வியாபாரி. பெரிய கிணறு பெற்றோர்கள், சிறிய கிணறு பிள்ளைகள். பெற்றோர் எத்தனை பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்களை காப்பாற்றுவார்கள். ஆனால் அனைத்து பிள்ளைகளும் சேர்ந்தாலும் பெற்றோரை காப்பாற்ற மாட்டார்கள். அக்கிரமம் செய்வது எளிதாகிவிடும், நல்லது செய்வது கடினம். அதனால் தான் யானை போன இடத்தில் வால் போக முடியவில்லை. மூன்றாவது கேள்விக்கு பயிர்கள், மக்கள், வேலி, அதிகாரம். மக்களை பாதுகாக்க வேண்டியவர்களே மக்களை அழிப்பார்கள். ஆனால் அவர்கள் மட்டும் செழிப்பாக இருப்பார்கள். முடிவு கலியுகம் இப்படித்தான் இருக்கும் என்பதை அந்த காலத்திலே மகாபாரதம் எச்சரித்து விட்டது. இது கதையல்ல, ஒரு நண்பர்களே, இது போன்ற பல தகவல்களை அறிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். உங்கள் விருப்பங்களை அவ்வப்போது இந்த சேனல் மூலம் பல சுவையான செய்திகள் வந்தடையும். இது போன்ற தகவல்கள் பெற நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரிப்ஷன் செய்தால் மிக்க நன்றியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.